கட்சிகள் எல்லாம் பதட்டம் அடையுது, இவர் வந்துடக்கூடாது அப்படின்னு. அது ஏன் விஜய் வர்றதா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதையே தான் விஜயகாந்துக்கும் பண்ணீங்க. அவர் வருகிற போது இரண்டு பெரும் ஆளுமைகள் இருந்தாங்க. ஜெயலலிதா என்னும் ஆளுமை இருந்தாங்க, கலைஞரும் இருந்தாங்க. இன்னைக்கு விஜய் வ- வர்றாருன்னா இன்னைக்கும் இருக்கிறாங்க. அதாவது ஸ்டாலின் நம்ம ம- முதலமைச்சர் உண்மையிலேயே ஒரு பெரும் ஆளுமையாகத்தான் இருக்கிறார். அதுல மறுப்பது சொல்ல முடியாது. அப்புறம் எதுக்கு அவர் வரணும்? இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. சில விஷயங்கள் பேச முடியாது, வந்து செய்வார். இப்போ டாஸ்மாக் இருக்குங்க, இது எல்லாருமே எதுக்குறோம். திமுக நான் சில விஷயங்கள் நல்லா தான் செய்யறாங்க, அதுல யாரும் மறுப்பு இல்லை. டாஸ்மாக் வேண்டாங்கிறது அவங்களே எதிர்கட்சிகளா இருக்கிற போது அதை வந்து சொல்றது. ஆளுங்கட்சியா வருங்கிற போது எங்கள்கிட்ட நிதி இல்லை அப்படின்னு மறுத்துட்டு அதை அமுல்படுத்தி அதை செயல்படுத்துறது. அப்போ மக்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் இருக்கத்தானே செய்யுது. எதிர்கட்சியா இருக்கிற போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா வ- வரும்போது ஒரு பேச்சுன்னா இப்போ மக்களுக்கு இ- இயல்பாவே வந்து சொன்னதை செய்ய மாட்டாங்களேங்கிற ஒரு இருக்கத்தானே செய்யறது. இன்னைக்கு நிறைய ஒயின் ஷாப்புகள் இருந்த போதிலும் கள்ளச்சாராய சாவு நிறைய நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மதிமயங்கும் நேரங்கிற மாதிரி தமிழ்நாடு மக்களின் மதி மயங்கி கொண்டே இருக்கிறதுங்கிறது தான் உண்மையா இருக்கு. நிறைய விஷயங்கள் நல்லா செய்யணும். இப்போ நீட்டை முன்னெடுக்கிறாங்க, இதுக்கு பல எதிர்ப்புகள் இருக்கு, பல ஆதரவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா டீச்சர்ஸ்களே நிறைய பேர் ஆதரவாகவும் பேசுறாங்க, நீட்டு முக்கியம், ஒரு ஏழை மாணவர் கூட கிடைச்சிருக்குன்னு பேசுறாங்க. ஆனா பெரும்பாலும் நமக்கு நீட்டு தேவையில்லைங்கிறதா எல்லோரு ஆதரவாகவும் இருக்கு. விஜயும் அதைத்தான் முன்னெடுக்கிறார். நம்ம மாணவி அனிதா இறந்தாங்க, தமிழ் தமிழகமே திரண்டது, திருவுலகமே நிறைய பேர் திரண்டாங்க. விஜய் கூட போனாங்க, எல்லாருமே பார்த்தாங்க. அந்த கோபம் எல்லாருக்கும் இருந்தது, இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையும் வலியுறுத்தி தான் அவர் பேசுறாரு. அவரு எந்த கட்சிக்கும் ஆதரவா எதிர்ப்பாங்கிற நிலைப்பாடை இன்னும் எடுக்கல, ஆனா எடுப்பார். வருகிற இருபத்தி மூணு மாநாட்டுல கண்டிப்பா இதை பத்தி நிறைய பேசுவார். அவர் வந்து ஒரு கிறிஸ்டினு, ஒரு கிறிஸ்டின்.